ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். இப்பொழுது அரசாங்க வேலை கிடைப்பது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. காரணம், அரசாங்கமே எல்லாருக்கும் வேலை கொடுப்பது என்பது முடியாத காரியம். ஆக ஒவ்வொருவரும் இப்பொழுது தனியாக தொழில் தொடங்க நினைக்கிறார்கள். அப்படி தனியாக தொழில் தொடங்கி நடத்துவதற்கு மாநில அரசும் மத்திய அரசும் பலவிதமான திட்டங்கள் வைத்திருக்கின்றன. பல வகைகளில் நிதி உதவி செய்கின்றன. அப்படிப்பட்ட தொழில் எல்லோருமே தொடங்கி நாமும் 4-5 பேருக்கு வேலை கொடுக்க முடியும் என்று நம்பிக்கையோடு தொழில் தொடங்கலாம். ஜாதகம் பார்க்க வருபவர்களுக்கு முக்கியமான கேள்வி, புதிய தொழில் நாங்கள் எப்போது தொடங்கலாம் என்பதுதான். ஒரு தொழில் தொடங்குபவர் ஜாதகத்தில் 10ஆம் இடம் மிகவும் முக்கியம், தொழிலை குறிக்கும். 10ஆம் வீட்டு அதிபதியும் தொழிலை குறிக்கும். 10ஆம் வீட்டு இடமும் 10ஆம் வீட்டு அதிபதியும் வலுப்பெற்றிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சொந்த தொழிலில் வெற்றி பெற முடியும். கோச்சாரப்படி குருபலம் உள்ள காலங்களில், அதாவது ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் குரு உலவும் போது தொழில் தொடங்குவது நல்லது. எந்த நாளில் தொடங்கலாம்? பொதுவாக சுப நாளான திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் தொழில் தொடங்குவது மிகவும் விசேஷம். இதில் புதன்கிழமை மிகச் சிறந்தது. பிசினஸுக்கு காரகன் புதன் என்பதால் புதன்கிழமைகளில் தொழில் ஆரம்பிப்பது சிறப்பு. பிறகு எந்த நட்சத்திரத்தில் தொடங்கலாம்? தொழில் தொடங்குபவர் யாருடைய பெயரில் ஒரு தொழிலை தொடங்குகிறோமோ அவருடைய நட்சத்திரத்துக்கு தொழில் தொடங்கும் நாளின் நட்சத்திரம் 2, 4, 6, 8, 9 அமைந்தால் அது மிகவும் விசேஷம். அடுத்தது யோகத்தை பார்க்க வேண்டும். யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் என்று 3 யோகங்கள் உள்ளன. அமிர்த யோகம் உள்ள நாள் மிகவும் விசேஷம். அடுத்தபடியாக சித்த யோகம் உள்ள நாள் அதுவும் விசேஷம். ஆனால் நீங்கள் மரண யோகம், பிரபாலிஷ்ட யோகமும் இருந்தால் நிச்சயம் அந்த நாளில் செய்யக்கூடாது. அந்த நாள் விலக்கப்பட வேண்டியது.
எந்த ராசியில் தொடங்க வேண்டும்? குறிப்பிட்ட நாளில் வரும் ராசி ஜாதகரின் ராசி எந்த ராசியோ அதற்கு 6, 8, 12வது ராசியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த நாளை நீங்கள் தவிர்த்து விடலாம். இப்படியே தொழில் தொடங்குவதற்கு நாள், நட்சத்திரம், யோகம், ராசி இவைகளை வைத்து எது நல்ல நாள் என்பதை முடிவு செய்து நாம் புதிய தொழிலை தொடங்க வேண்டும். அப்படி செய்தால் அந்த தொழில் மிகவும் லாபகரமானதாக இருக்கும், வெற்றி கிடைக்கும், உங்களுடைய சிறப்பான வாழ்க்கை அமையும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.